ஹாய் பீப்புள்ஸ், நாலு புரோட்டாங்க 9 ரூபா தான், Just 9 rupees. இது எங்கே தெரியுமா? யூபியில், உத்தரப்பிரதேசில். ஓகேங்களா? ஓகே, இது யார் தொடங்கி வச்சாருன்னா உத்தரப்பிரதேஷ் சிஎம் யோகி ஆதித்யநாத். ஓகேங்களா? இதை தொடங்கி வச்ச இடம் வந்து நேரு ராணி ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஓகேவா? இந்த இடம் வந்து பிரயாக்ராஜில் இருக்குது. ஓகேவா? இந்த பிரயாக்ராஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்விப்பட்ட பேராக இருக்கலாம். இது வந்து என்னென்னா அலகாபாத்தோட பேரை மாற்றி வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ இந்த கேண்டீனில் வெறும் 4 பரோட்டா 9 ரூபாய்க்கு தராங்க. வெறும் 4 பரோட்டா மட்டும் இல்லைங்க, பொரியல், இனிப்பு, சாதம், பருப்பு, இது எல்லாம் கலந்து. ஓகேங்களா? இவ்வளவும் வந்து ஃபுல் மீல்ஸ் வந்து 9 ரூபா தான். சரிங்களா? இதனால் ஏழைகளுடைய பசியை வந்து தீர்ப்பதாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஏதோ 10 பேர் தான் உட்காந்து சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. ஆக்சுவலாக 10 பேர் இல்லைங்க, 150 பேர் உட்காந்து சாப்பிட முடியும். 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பப்ளிக்கும் போய் சாப்பிட முடியும், அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற நோயாளிகளோட உறவினர்களும் போய் சாப்பிட முடியும், நோயாளிகளுக்கும் கொடுக்க முடியும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வந்து திறமையாக வந்து அந்த கவர்மெண்ட் ரன் பண்ணிகிட்ருக்கு. இந்த மாதிரியான கேண்டீன் வந்து பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் ரன் ஆகிற இந்த கேண்டீனை வந்து இது மாதிரி கேண்டீன் வந்து நிறைய கொண்டு வாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய வரவேற்புகள் வந்து அங்கே போயிட்டுருக்கு. சரிங்களா? இந்த கேண்டீனை தொடங்குனது யோகி ஆதித்யநாத் சிஎம்மாகவே இருந்தாலும் இந்த பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற இந்த தன்மையை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு என்ஜிஓ தான். ஓகேங்களா? என்ஜிஓ அப்படின்னா நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். அதாவது ப்ராஃபிட்டை எதிர்பார்த்து இவங்க பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து பப்ளிக்குக்காக, மக்களுக்காக வந்து இவங்க சேவை செய்கிற அமைப்பு. ஓகேங்களா? இந்த அமைப்போட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நந்தி சேவா சனஸ்தான் அப்படிங்கிற அமைப்பு. ஓகேங்களா? இந்த அமைப்பு தான் வந்து நேரு ராணிங்கிற ஹாஸ்பிட்டலில் அங்கே இருக்கிற ப்ரைவேட் கேண்டீனோட டைப் வச்சு இவங்க இந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஓகே, இந்த உணவகத்தில் ஏர் கண்டிஷனிங் ஃபெசிலிட்டி இருக்குது, கேமராவும் இருக்குது, செக்யூரிட்டிஸும் இருக்குது. ஓகே, நிறைய ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. அரசு அதிகாரிகள் வந்து இதை வெகுவாக பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள பல இடங்களில் இந்த மாதிரியான பார்ட்னர்ஷிப் உணவகங்களை வந்து கொண்டு வரலாம் வந்து மக்கள் வந்து ஆதரிச்சிட்ருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா 9 ரூபாய்க்கு 4 பரோட்டா, 150 பேர் உக்காந்து சாப்பிடக்கூடிய இடம், 2000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஏர் கண்டிஷனிங் ஃபெசிலிட்டி, அதுக்கப்புறம் கேமரா செக்யூரிட்டி செட்டிங்ஸு, இது மாதிரியான பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து நிறைய கொண்டு வரணும்னு விரும்புகிறாங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.